பப்பியோட அம்மா தவறுதலா கீழே விழுந்துட, இத பார்த்த பப்பி அதிர்ச்சியில அழுதுகிட்டே ஓடி வருது. அம்மாவோட இந்த நிலைமைய பார்த்து பப்பி ரொம்ப அழுகுது. அம்மாவை வண்டியில வச்சு முதலாளி கிட்ட இட்டுட்டு போகுது. அவன்கிட்ட உதவி கேட்கல அந்த மயிராம் பப்பிய உதைச்சிடுறான். பாவம், ஏன் தான் இந்த பப்பிக்கு இவ்ளோ கஷ்டமோ. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட உதவி கேட்கல அவனும் காசு இல்லாம பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறான். பக்கத்திலேயே ஒரு நபர்கிட்ட வேலை கேட்டு அங்கேயே சேர்ந்து பெரிய பெரிய கட்டைகளை தூக்குறது, எடுத்துட்டு வந்த கட்டைகளை கஷ்டப்பட்டு வெட்டுறது, அப்புறம் மரங்களை சிரமப்பட்டு அறக்குறதுன்னு பாவம் பப்பி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. வேலை பார்க்கும்போது பாவம் பப்பிக்கு அடி வேற பட்டுடுது. தன்னோட அம்மாவுக்காக டே நைட் சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பாக்குது. எப்படியோ இதுல கிடைச்ச காசை நம்ம பப்பி சந்தோஷமா எடுத்துட்டு போய் அதை டாக்டர் கிட்ட கொடுத்து நல்லபடியா அம்மாவுக்கு ஆபரேஷன் நடந்து முடிக்குது. அம்மாவோட முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பப்பிக்கு உசிரே வருது. அதுக்கப்புறம் வீட்ல உள்ள கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வச்சு அம்மாவுக்கு சாப்பாடு சமைக்குது. சமைச்ச சாப்பாட்டை அம்மாவுக்கு ஊட்டி விட்டதும் வாங்கிட்டு வந்த மருந்த அம்மாவுக்கு கொடுக்குது. சாப்பிட்டதும் அம்மாவும் குணமடைறாங்க. உங்களுக்கு உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட் சென்ட் பண்ணுங்க மக்களே.